வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பல்வேறு பொருட்களை ஏஜென்சி எடுத்து வருமானம் பெறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது பிரபலமான ஜிடி பெருங்காய பவுடர், மஞ்சத்தூள், ரசப்பொடி, சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், பல்வேறு வகையான பொருட்களை இவங்க தயார் பண்ணி விற்கிறாங்க. இதுதான் அவங்களோட தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி. உங்கள் ஊரில் டீலர் இல்லைன்னா நீங்கள் இதை எடுத்து பண்ணி நல்லா வருமானம் பெறலாங்க. இட்லி பொடி முதற்கொண்டு சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் மசாலா, நிறைய பொருட்களை இந்த நிறுவனம் தயார் பண்ணி விற்றுட்டு வராங்க. நல்ல ஒரு பிரபலமான நிறுவனம் தான் இது. முன்னாடி டிவி விளம்பரம்லாம் கொடுத்தாங்க. ஜிடி பெருங்காயம் இதுதான் இந்த கம்பெனி. இவங்க பல்வேறு பொருட்களை போட்டுக்கிட்டு வராங்க. தேவைப்படுறவங்க இவங்களோட கம்பெனியோட அந்த ஃபோன் நம்பரில் தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று உடனே நீங்கள் ஏஜென்சி எடுத்து பண்ணலாங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பொருளுங்க. இளநீர் சாப்பிடும்போது கடைசியில் அதில் வழுக்க இருக்குங்க. அந்த வழுக்கையை ஜெல்லி ஃபார்மில் தயார் பண்ணி இந்த நிறுவனம் பேக் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்கங்க. இது வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுது. பெரிய நகரங்களில் இது நல்லா விற்றுக்கிட்டு வருதுங்க. இவங்க வந்து அந்த இளநீரிலே வித்தியாசமாக அதையே கட் பண்ணி இந்த மாதிரி டப்பாலையும் பேக் பண்ணி விற்கிறாங்க. இதை டீலர்ஷிப் எடுத்து பண்ண விரும்புகிறவங்க அவங்களோட முகவரியில் தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிக்கலாங்க. இது ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட்டு. இது எப்படின்ற A to Z அவங்களோட ஃபோன் நம்பர் வருது, அதில் கேட்டுக்கிட்டு நீங்கள் பயன்பெறுங்க. அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது, இப்போ வெய்ய நாள் வரப்போகுதுங்க, கோடைக்காலம் வரப்போகுது. இதுக்கு பயன்படக்கூடிய காட்டன் ஷர்ட்டு. இதை வந்து ஒரு நிறுவனம் சொந்த உற்பத்தியாக தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்க. குறைஞ்சபட்ச விலை வந்து 150 ரூபாயிலேருந்து கிடைக்குதுன்றாங்க. சில்லறைக்கும் தராங்க, ஹோல்சேலாகவும் தராங்க. இதுதான் அவங்களோட நம்பர். தேவைப்படுறவங்க அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க. அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறது, அதாவது கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சமையல் ரூமில் பயன்படுத்தக்கூடிய வித்தியாசமான பொருட்கள். இதை ஒருவர் விற்றுக்கிட்டு வராருங்க. தேவைப்படுறவங்க அவர்கிட்ட வாங்கி பயன்பெறலாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க இந்த பொருள்லாம். பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே லேடிஸ்க்கெல்லாம் இதை வாங்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துடும். என்ன விலை என்ற விவரங்களை அதோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்கிட்ட விவரம் பெற்று நீங்கள் வாங்கி பயனிடலாங்க. இதெல்லாம் இந்த மசாலா அஞ்சார பெட்டின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி மாடர்னாக வந்துடுச்சின்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் நாம் வித்தியாசமாக பயன்படுத்திகிட்டு இருந்ததெல்லாம் இப்போ மாடல் ஆகி போச்சு.
இந்தமாரி பொருட்கள் இப்போ ரொம்ப வித்தியாசமாக வந்து போச்சுங்க. தேவைப்படுறவங்க இந்த ஃபோன் நம்பர் வருது, தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று வாங்கி பயன்பெறுங்க. இதுதான் அவங்களோட முகவரி. சிங்கிள் பீஸ் கேட்டாலும் அனுப்புறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. அதாவது மூலிகை பொருளாக தயார் பண்ண கடலை பருப்பிங்க. வல்லாரை இருக்குது பாருங்கள், அதில் அப்புறம் நவதானியத்தில் பிஸ்கட்டு, வல்லாரை கடலை பருப்பி, இந்தமாரி நிறைய வித்தியாசமான பொருட்களை திருப்பூரில் ஒரு நிறுவனம் தயார் பண்ணி வருது. அந்த நிறுவனத்தோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. இதை டீலர்ஷிப் எடுத்து பண்ண விரும்புகிறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக தரும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.